வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கோட்டாபயவை இன்னும் கைது செய்யாதது ஏன்? பிள்ளையான் கருவி கோட்டாவே மூலகர்த்தா என தகவல். ஆயர் சிறில் காமினியால் சிக்கிய சூத்திரதாரி, அரசாங்கத்தை தடுக்கும் அந்த பிக் பாஸ் யார் என கேள்வி. சிறுவர்களை தற்கொலைக்கு தூண்டுகிறது இலங்கையர்களிடம் அவசர கோரிக்கை. பிரித்தானியாவில் பதுக்கப்பட்டுள்ள கருப்பு பணம் பெயர்களை வெளியிடுவோம் என்கிறது அரசாங்கம். காசாவில் பசியின் உச்சம், இருபத்தி ஒரு சிறுவர்கள் உணவின்றி உயிரிழப்பு. தேசிய நெடுஞ்சாலையில் விழுந்து நொறுங்கிய விமானம், பயணித்தவர்கள் பரிதாபமாக பலி. மொத்த டேட்டாவையும் அழித்துவிட்டு நாடகமாடிய ஏ ஐ, அதிர்ச்சிக்குள்ளான நிறுவனம்.
உள்நாட்டு செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்தில் பிள்ளையான் ஒரு கருவி. அவரை கைது செய்து விசாரிக்கும் அரசு தாக்குதலின் கர்த்தா என கூறப்படும் கோட்டாபய ராஜபக்ஷவை ஏன் கைது செய்து இன்னும் விசாரிக்கவில்லை என தமிழரசு கட்சி உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார். பாராளுமன்றில் நேற்று உரையாற்றிய அவர்,
பிள்ளையான் என்கிற சிவனேசதுரை சந்திரகாந்தன் மீது கைது செய்து அடைத்து வைத்திருக்கிறார்கள். அவர் செய்த குற்றங்களுக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டும். நாங்கள் அதுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் ஒரு ஈஸ்டர் தாக்குதலை மையமாக வைத்து அவர் விசாரிக்கப்படுகிறார். ஈஸ்டர் தாக்குதல் நடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி, அதே மாதம் ஈஸ்டர் தாக்குதல் நடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி இந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை செயலாளராக முதல் இருந்த கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் ட்விட்டர் செய்தி ஸ்தாபனத்துக்கு சொல்லுகிறார், டக்கிள் ரெடிக்கல் இஸ்லாம், இந்த இஸ்லாம் மதத்தினால் எவ்வாறு இந்த மண்ணிலே தீமை நடைபெறப் போகிறது, இஸ்லாம் எவ்வாறு இந்த நாட்டை அழிக்கப் போகிறது என்று இதுக்கு பின்னாலே யார் இருந்தார்கள் என்பதை கோட்டபாய ராஜபக்ச சொல்கிறார். ஆகவே பிள்ளையான் ஒரு கருவி மட்டுமே. இந்த கருத்தாக்களான கோத்தபாய ராஜபக்ச இன்னும் இந்த நாட்டிலே விசாரிக்கப்படவில்லை. நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ட்விட்டர் செய்தி ஸ்தாபனத்துக்கு கோட்டபாயா கொடுத்த செய்தியினுடைய அந்த பிரதியையும் கௌரவ உறுப்பினர் அவர்களை நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன்.
இதே நேரம் கருப்பு ஜூலை தொடர்பில் இங்கு கருத்து வெளியிட்ட அவர்,
இன்றைய நாள் இலங்கையினுடைய வரலாற்றிலே மிக முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு நாள். குறிப்பாக நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முதல் இந்த நாட்டிலே ஒரு ஜூலை இனப்படுகொலை நடந்து இன்று நாற்பத்தி இரண்டாவது வருடங்களை நெருங்குகிறது. யுஎன்பி அரசாங்கம் முதன் முதல் பதவியேற்ற காலகட்டத்திலே ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்களுடைய தலைமையில் லலித் அத்துலத் முதலி, காமினி திசாநாயக்கா போன்றவர்களுடைய வழிகாட்டலிலே மிக மோசமாக இந்த நாட்டிலே நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டது. வெலிக்கடை சிறையிலே இருந்த குட்டிமணி தங்கத்துரை உட்பட ஜெகன் உட்பட பலர் வெட்டி சாய்க்கப்பட்டார்கள். இந்த நாட்டிலே அவர்கள் கண்கள் பிறக்கிற தமிழீழத்தை பார்க்க போகிறீர்களா என்று கேட்டு அந்த கண்களை தோண்டி எடுத்த வரலாறுகளை கொண்டதாக இந்த நாட்கள் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த ஜூலை இருபத்தி மூன்று இன்றைய நாள் தமிழர்களுடைய வரலாற்றிலே ஒரு கருப்பு நாள். இந்த கருப்பு நாளை நான் இந்த நாட்டிலே இந்த நேரத்திலே நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் கடந்து எந்த பொறுப்பு கூறலும் இல்லாமல், இதற்கான ஒரு நீதி இல்லாமல், விசாரணைகள் இல்லாமல் இருக்கிற இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த தங்கத்துரை அவர்கள் நீதிமன்றத்திலே நீதிவான் அவர்கள் கேட்டார், என்னுடைய இறுதி ஆசை என்னென்று கேட்ட பொழுது, நாங்கள் ஆயுதங்கள் மீது காதல் கொண்ட ஒரு வன்முறையாளர்கள் அல்ல, ஆயுதங்கள் எங்கள் மீது திணிக்கப்பட்டது என்பதைத்தான் அவர் அந்த காலகட்டத்திலே நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார். குட்டிமணி அவர்கள் மலரப்போகும் தமிழீழத்தை நான் என்னுடைய கண்களால் பார்க்க வேண்டும் என்றார். இதற்காகவே அவர்கள் சிறையிலே கண்கள் தோண்டப்பட்டு அவர்கள் குத்தி குரூரமாக கொலை செய்யப்பட்டார்கள். ஆகவே இந்த வரலாற்றுக்கு இன்னும் எந்த அரசு வந்தாலும் கூட நீதியான முறையில் அதற்கான ஒரு மன்னிப்பையோ அதற்கான பரிகாரத்தையோ தேட முற்படவில்லை என்பதுதான் மிக மிக துரதிருஷ்டவசமானது.
කවුද? Who is this big boss? இந்த big boss யார்? இந்த big boss இந்த வேலைகளை செய்யும் அந்த big boss யார்? මම කියන්නම්.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த நாள் முதல் வெளிவராத தகவல்கள் தொடர்பில் முதற் தடவையாக கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி நான்காம் திகதி முன்வைக்கப்பட்ட பி அறிக்கையின் ஊடாகவே வெளிவந்துள்ளன என எதிர்க்கட்சி உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்திய பிக் பாஸ் யார் என்பது தொடர்பிலும் அந்த தாக்குதல் தொடர்பான நீதியை நிலைநாட்ட விடாமல் தடுக்கும் பிக் பாஸ் யார் என்பது தொடர்பிலும் அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். இது தொடர்பில் பாராளுமன்றில் கருத்து வெளியிட்ட அவர்,
මේ පාස්කු ප්‍රහාරය පිළිබඳව මේ ආණ්ඩුව පත් වූ අවස්ථාවේදී හෙළි නොකළ කරුණු සම්බන්ධයෙන් පළමු වතාවට තොරතුරු පළ වූයේ කොළඹ කොටුව මහේස්ත්‍රාත් අධිකරණයේ අංක B තිස්පහයි අටසිය අසූ දෙක ඇලේරක් විසිහතර යටතේ ඉදිරිපත් කරන ලද B වාර්තාවයි. ඒක ඉදිරිපත් කරේ නොවැම්බර් විසිහතර වෙනිදා ගිය එකොළොස් වෙනිදා ගිය අවුරුද්දේ.
இதில் முதல் அறிக்கையாக சேனல் ஃபோர் அலைவரிசைக்கு வழங்கிய ஆசாத் மௌலானாவினால் வெளியிடப்பட்ட தகவல்களாகும். அடுத்ததாக ஆயர் சிரில் காமினிக்கு கிடைத்த வாட்ஸ்அப் தகவலாகும். இந்த சாட்சிகளுக்கு அமைய இரண்டு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டனர். சிவநேசத்துரை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படும் பிள்ளையானும் சுரேஷ் சாலே என்பவருமே ஆகும். ஆனால் இன்று வரை இவர்களை கைது செய்வதற்கோ இவர்களிடம் வாக்குமூலம் பெற்றுக்கொள்ளவோ அவர்களை சந்தேக நபர்களாக கைது செய்வதற்கோ குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு முடியாமல் போயிருக்கிறது.
அத்துடன் சாரா என்பவர் இறந்துவிட்டதாக காட்டுவதற்கு முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகள் தொடர்பிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன.
මේකේ මුල්ම වාර්තාව තිබුණේ අර Channel four කියන අසද් මෞලානාගේ හෙළිදරව්ව. ඊට පස්සේ සිරිල් ගාමිණී පියතුමා විසින් තමන්ට ලැබුණු WhatsApp පණිවිඩය සම්බන්ධයෙන්. ඒකත් තිබුණේ අසද් මෞලානා ජිනීවා මානව හිමිකම් කවුන්සලේ ලබා දීපු සාක්ෂීන් මත. මේ සාක්ෂි මත සැකකරුවන් දෙදෙනෙකු හඳුනගෙන තිබුණා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විසින්. මේ දෙදෙනාට විරුද්ධව විදේශගත වීම වැළැක්වීම සඳහා ආගමන විගමන දෙපාර්තමේන්තුවෙන් නියෝගයකුත් අරගෙන තිබුණා. ඒ වෙන කවුරුවත් නෙවෙයි. සිවනේසන් චන්ද්‍රකාන්ත නොහොත් පිල්ලියන් සහ සුරේෂ් ශාලි. නමුත් අද දක්වා මොවුන්ගේ ප්‍රකාශ ලබා ගැනීමට හෝ මොවුන්ට මේ නඩුවේ සැකකරුවන් හැටියට අත්අඩංගුවට ගැනීමට හෝ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව ක්‍රියා කරලා නැහැ. ඉන්පසු අර සාරා නැමැති තැනැත්තිය මියගිය බවට පෙන්වන්නට උත්සාහ කරපු අසාර්ථක ප්‍රයත්නය පිළිබඳවත්
ஆனால் இதில் முக்கியமானதாக வவுணதீவில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவர் கொல்லப்பட்டு அவர்களின் ஆயுதங்கள் கொள்ளையடிக்கப்பட்டமை தொடர்பிலும் அந்த ஆயுதங்கள் ஜாரான் குழுவினரால் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த பி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் புலனாய்வு பிரிவு அறிக்கையொன்றையும் முன்வைத்துள்ளது. அதில் உளவு தகவல்களை வழங்குபவர் ஒருவரின் பெயரும் உள்ளது. அவர் தகவல்களை வழங்கியும் புலனாய்வு படையின் கட்டளை அதிகாரி உள்ள சிலரின் பெயர்களும் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவர்கள் அந்த தகவல்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. அதன்படி செயற்பட்டிருந்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை தடுத்திருக்கலாம். இதன்படி உளவு வழங்கியவரின் தகவல்கள் உண்மையானது என்றும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ள போதும் இதுவரையில் அந்த புலனாய்வு அதிகாரிகள் எவரும் கைது செய்யப்படவில்லை. இதில் தமிழ் மொழிபெயர்ப்புக்காக சென்ற அப்பாவி ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் கிழக்கு மாகாணத்தின் பாதுகாப்பு படை கட்டளை அதிகாரி பாராளுமன்றத்திற்குள் இருக்கின்றார்.
වැදගත්ම ඉදිරිපත් කිරීම තමයි අර වවුනදීව ප්‍රදේශයේ රාජකාරී යෙදී සිටි පොලිස් නිලධාරීන් දෙදෙනා ක්‍රූර ලෙස ඝාතනය කර ඔවුන්ගෙන් අවි පැහැරගෙන යාම. ඒ අවි මෙම අවි පසුව සහරාන්ගේ කල්ලිය විසින් භාවිතා කළ බවට පැහැදිලි සාක්ෂියක් තිබෙන බවට මේ ඒ බී වාර්තාව සඳහන් කරලා තිබෙනවා නියෝජ්‍ය සභාපතිතුමනි. මේ සම්බන්ධයෙන් C I D එකෙන් හොඳ වාර්තාවක් ඉදිරිපත් කරලා තියෙනවා. මම නම් ටික කියන්න කැමති නෑ. මේ ඔත්තුකරුවා සහරාන් හාෂීම් ඇතුළු ඉස්ලාම් මතවාදීන්ගේ ක්‍රියාකාරකම් සම්බන්ධයෙන් තුන්වන සන්නද්ධ බුද්ධි බලකාය වෙත ඉතා වැදගත් තොරතුරු ලබා දුන්නාය සඳහන් කරමින් ඒ බුද්ධි බලකායේ අනදෙන නිලධාරී, බුද්ධි නිලධාරී අනෙකුත් නිලයන් සිසු නිලයන් එම තොරතුරු සම්බන්ධයෙන් මොනවද කරලා තියෙන්නේ? නිසි පියවර ගැන නොමැත.
ඒ අනුව ක්‍රියාත්මක වූවා නම් පාස්කු ප්‍රහාරය වැළකීමට ඉඩ තිබිණි. කවුද කියන්නේ? C I D එකේ. ඒ ස්ථානයේ ඒ ප්‍රකාශයේ, ඒ කියන්නේ අර ඔත්තුකාරයෙකුගේ ප්‍රකාශය සත්‍ය බව ඔවුන් කියලා තිබෙනවා. ඉතින් නියෝජ්‍ය සභාපතිතුමනි, ඒක එතනින් ඉවර වෙන්නේ නෑ. තව එකක් තියෙනවා එතන. ඒ අනුව ඒ පස් දෙනාට විරුද්ධව ආගමන විගමන දෙපාර්තමේන්තුවට මේ උන් පැනලා යයි මේගොල්ලන්ගේ පාස්පෝට් එක ඉම්පවුන්ඩ් කරන්න කියලා නියෝගයකුත් අරගෙන තියෙනවා. දැන් මේක වෙන්නේ දෙදහස් විසිපහේ අප්‍රේල් මාසේ. නමුත් අද දක්වා මේ බුද්ධි නිලධාරීන් එක්කෙනෙක්වත් අත්අඩංගුවට අරගෙනත් නෑ. මේ මේ අධිකරණය ඉදිරිපත් කරලත් නෑ. නියෝජ්‍ය සභාපතිතුමනි, අපරාධ නඩු විධාන සංග්‍රහයේ එකසිය පහළොස් වෙනි වගන්තිය යටතේ යම්කිසි පුද්ගලයෙකුගේ ප්‍රකාශයක් ලබාගත් විට ඒ පිළිබඳව මහේස්ත්‍රාත්තුමාට හෝ තුමියට වාර්තා කරන්න ඕනේ. කිසිම වාර්තාවක් සිදු කරලා නැහැ. ඒ විතරක් නෙවෙයි. මේ උනේ අන්තිමට මොනවද උනේ? අර වවුනතීවි ප්‍රදේශයේ උප පොලිස් පරීක්ෂක විජේනායක මහතාට අර දෙමළ පරිවර්තනය කිරීම සඳහා ඉදිරියට ගිය නිකන් සාමාන්‍ය අහිංසක සාජන් කෙනෙක්ව තමයි අල්ලලා ඉදිරිපත් කරේ. මේක අර කැකිල්ලෙන් නඩු තීන්දුව වගේ වැඩක් තමයි. දැන් අර බුද්ධි බුද්ධි හමුදා බුද්ධි අංශයේ ප්‍රධානීන් පිට, බුද්ධි අංශයේ අනෙකුත් කපිතාත්ලා පිට, අනදෙන නිලධාරියා පිට. හැබැයි ඒ අවස්ථාවේ නැගෙනහිර පළාතේ S F Security Force Headquarters අනදෙන නිලධාරියා පාර්ලිමේන්තුව ඇතුලේ සභාපතිතුමනි. පාර්ලිමේන්තුව ඇතුලේ
இதேவேளை கடந்த ஜனவரி ஏழாம் திகதி அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் கூறுகையில், நாங்கள் அந்த விசாரணைகளை புதிதாக ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்திருந்தார். விசாரணைகளுக்கு அமைய பன்னிரண்டு சிவில் சாட்சியாளர்களும் ஏழு இராணுவ உறுப்பினர்களும் இருபத்தி ஆறு போலீசாரும் அடங்கலாக நாற்பத்தி எட்டு பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறியிருந்தார். ஆனால் கிழக்கு மாகாணத்தின் புலனாய்வு அதிகாரி, கட்டளை அதிகாரி ஆகியோரிடம் வாக்குமூலம் பெறுவதை தடுப்பது யார்? நீதிமன்றத்தில் நீதியை நிலைநாட்டுவதற்காக செல்வதை தடுப்பவர்கள் யார்? யார் அந்த பிக் பாஸ்? இந்த கள்வர்களை, பயங்கரவாத நடவடிக்கைகளை திட்டமிட்டவர்கள் இராணுவத்தின் அதிகாரங்களை பயன்படுத்தி, ஜாரானை பயன்படுத்தி தங்களுக்கு தேவையான அரசியல் நாடகங்களை செய்வதற்காக இந்த வேலைகளை செய்யும் அந்த பிக் பாஸ் யார்?
ජනවාරි හත් වෙනිදා අපේ ගරු ඇමති ආනන්ද විජේපාල මහතා ප්‍රකාශයක් කරා. ඒ ප්‍රකාශය කියලා තියෙනවා, ඔහු කියනවා අපි බලයට පත් වුණාට පස්සේ ඒ විමර්ශනය නව අදියරකින් ආරම්භ කර තිබෙනවා. එම නව විමර්ශනය පසුගිය දෙදහස් විසිහතර නොවැම්බර් එකොළොස් වෙනි දින කොටුව මහේස්ත්‍රාත් අධිකරණයේ නඩු අංක තිස්පහයි අටසිය අසූ දෙක දෙදහස් විසිහතර.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තිබෙනවා ඔබතුමාට.
තව ටිකක් ඕන වුණත් මම ඉල්ල ගන්න. දෙදහස් විසිහත. ආ තව මිනිත්තු දෙකක් මට ලැබෙනවා. ඒ මිනිත්තු හතරක්. එතකොට B තිස්පහයි අටසිය අසූ දෙක ඇලේරක් විසිහතර. මෙන්න ඒක තමයි මේ B report එක. මේ රිපෝට් එක මෙච්චර කල් සේප්පුවේ හංගලා තිබ්බේ. අපිට ලැබුණා. දැන් ඒකේ කියනවා දැනට විමර්ශන සිදු කරගෙන යනවා. මේ දක්වා කරන ලද විමර්ශන අනුව සිවිල් සාක්ෂිකරුවන් දොළොස් දෙනෙක්, හමුදා සමාජිකයන් හත් දෙනෙක්, පොලිස් නිලධාරීන් විසිහය දෙනෙක්, බන්ධනාගාර නිලධාරීන් තුන් දෙනෙක් ඇතුළු හතළිස් අට දෙනෙක් ප්‍රකාශයක් සටහන් කරලා තිබුණා. අද අධිකරණ ඇමතිතුමාත් නෑ. නැත්නම් මට අහන්න තිබුණා මේ මේ හතළිස් හතළිස් දෙනාගේ එක්කෙනෙක්ගේ සාක්ෂියක්වත් මේ පොත ඇතුලේ නෑ. කවුද මේව නවත්තන්නේ ගරු නියෝජ්‍ය සභාපතිතුමනි? මේ විමර්ශනය විශේෂයෙන් නැගෙනහිර පළාතේ බුද්ධි අංශයේ හමුදා නිලධාරීන්, අනදෙන නිලධාරීන්, කමඩාන්ඩන්ස්ලාව සාක්ෂි කට උත්තර නොගන්නේ කවුද? ඒගොල්ලන් ඉදිරිපත් නොකරන්නේ කවුද? මේකට පිටිපස්සේ මේවා අධිකරණ ඉදිරියේ සාධාරණ යුක්ති ඉෂ්ට කර ගැනීම සඳහා ගෙනීම වළක්වන්නේ කවුද? Who is this big boss? In the big boss? யார் இந்த பிக் பாஸ்? இவர்களை, இந்த கள்வர்களை, இந்த பயங்கரவாதத்தை திட்டமிட்டவர்களை, பயங்கரவாத விடயங்கள் சம்பந்தமாக தங்களுடைய முழு அந்த ஆமியுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதை முஸ்லிம்கள் சஹரானுடைய பாவித்துக் கொண்டு தங்களுக்கு தேவையான அரசியல் நாடகங்களை செய்வதற்காக இந்த வேலைகளை செய்யும் அந்த பிக் பாஸ் யார்? பிக் பாஸ் என்றால் அவர் ஒளிந்து கொண்டு வேலைகளை செய்வார். இந்த பிக் பாஸை கண்டுபிடிப்பதற்கு நல்ல ஒரு உதாரணம் சொல்லுகின்றேன். I give the reason method of finding this big boss. මම කියන්නම්.
இரண்டாயிரத்து பதினெட்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் திகதி ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பிரதமர் பதவியில் இருந்து ரணில் விக்ரமசிங்கவை நீக்கினார். இரண்டாயிரத்து பதினெட்டு நவம்பர் ஒன்பதாம் திகதி வீர விக்ரம விபூஷண மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர இரண்டு வாரங்களில் கிழக்கு மாகாணத்தின் இராணுவ கட்டளை தளபதியாக நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் மூன்று வாரங்களில் வவுணதீவில் இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இறந்தனர். அதன்போது முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் ஒருவர் அதனை செய்தது போன்று நாடகம் ஒன்றை முன்னெடுக்க முயற்சித்தனர். அந்த நாடகத்தை இராணுவ புலனாய்வு பிரிவே தயாரித்தது.
දෙදහස් දහඅට ඔක්තෝබර් විසිහය වෙනිදා මෛත්‍රීපාල සිරිසේන ජනාධිපතිතුමා රනිල් වික්‍රමසිංහ අගමැතිතුමාව පහ කරනවා. දෙදහස් දහඅට ඔක්තෝබර් විසිහය. නොවැම්බර් නව වෙනිදා දෙදහස් දහඅට අපගේ වීර වික්‍රම විභූෂණ විශ් අපගේ එවකට මේජර් ජෙනරාල් අරුණ ජයසේකර නැගෙනහිර පළාතේ හමුදා ඒකකයේ අනදෙන නිලධාරිහට පත් වෙනවා. සති දෙකක්වත් නෑ. ඉන් අනතුරුව තව සති තුනකින් thirtieth of November two thousand eighteen November තිස් වෙනිදා අන්න වවුනිදීවි පොලිසිය දෙන්නෙක් මැරෙනවා. මැරුණට පස්සේ ඒක කරේ අර කොහෙද හිටපු අර අහිංසක අජන්දන් කියන හිටපු L T T පුද්ගලයා කරා කියලා පෙන්නන්න ලොකු නාටකමක් කරනවා. ඒ නාටකමේ ඒ ඒ ඒ ඒ ඩ්‍රාමා එක හදුවේ මේ මිලිටරි හමුදා බුද්ධ්‍යංශයයි කොට්ටාස බුද්ධ්‍යංශයයි. මේක තියෙනවා මේකේ. මම නිකන් කියන්නේ නෑ. ඒ ඒකේ ඒක දැන් බුද්ධි පරීක්ෂ ඒක තමයි අර කොට්ටාස බුද්ධ්‍යංශයේ පොලිස් පරීක්ෂක සමන්තය හෙయ్య අත්අඩංගුවට අරගෙන.
තව විනාඩියක් කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
ඔව්. හැබැයි මේ හමුදා කවුරුත් අත්අඩංගුවට අරගෙන නෑ.
இதேவேளை அருண ஜெயசேகர எண்பத்து ஏழு மற்றும் எண்பத்து ஒன்பது காலப்பகுதியில் ஜேவிபிக்கு எதிராக இராணுவத்துடன் இணைந்து செயற்பட்டவர். அவருக்கு அதற்கான பதக்கமும் உள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ பிரதமராக இருந்தபோது கிழக்கு மாகாண கட்டளை அதிகாரியாக இருந்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது நவம்பரில் ஓய்வு பெற்ற அவர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் நீங்கள் அரசாங்கத்திற்கு வரப்போகின்றீர்கள் என்று ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் சங்கம் என்று தேசிய மக்கள் சக்தியில் ஆரம்பித்து தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்றம் வந்து பிரதி பாதுகாப்பு அமைச்சராகியுள்ளார். எப்படி இவர் இந்த இடத்திற்கு வந்தார்? இதனையும் செயற்படுத்தும் பிக் பாஸ் யார் என்பது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு கோருகின்றேன் என்றார்.
අරුණ ජයසේකර මහතා අසූහත අසූනවය වකවානුවේ ජේ වී පීට විරුද්ධව ඉතාමත් දැඩි ලෙස හමුදා සමග එකතු වෙලා ඉන්සර්ජන්සි කවුන්ටර් ඉන්සර්ජන්සි ආමි යුනිට් එකේ වැඩ කරා. ඒකටත් ප්‍රධාන පදක්කමක් තියෙනවා. ඒ අසූහත අසූනවය. ඊට පස්සේ මහින්ද රාජපක්ෂ අගමැති ඉන්න කාලේ එතකොට නැගෙනහිර හමුදාපති වෙනවා, අනදෙන නිලධාරි වෙනවා. ඒකටත් සාක්ෂි තියෙනවා. ඊට පස්සේ එයා විශ්‍රාම ගන්නවා නොවැම්බර් දෙදහස් දහනවයේ. ඊට පස්සේ එයාගෙන් තොරතුරු නෑ. ඔන්න දෙදහස් විසිතුනේ ඔබලා ආණ්ඩුවට එන බවට ඒගොල්ලන්ට බුද්ධි අංශය දැනගන්නවානේ ඔයගොල්ලන්ට ඉස්සරලා.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
එකපාරටම මෙයා හදා ගන්නවා විශ්‍රාම හමුද-, හමුදාවේ විශ්‍රාම නිලධාරීන්ගේ සංවිධානයක් එන් පී පී එකේ හදාගෙන නායකයා වෙනවා. ඡන්ද අහන්නෙත් නෑ, ජාතික ලෑස්තිය ඇතුළට එනවා, කෙලින්ම ඉන්නවා නියෝජ්‍ය රාජ්‍ය අමති හැටියට ජාතික ආරක්ෂාව. ඔබතුමාලා පොඩ්ඩක් හොයලා බලන්න කොහොමද මෙයාට එවැනි තනතුරක් අරගෙන මෙහාට ගෙනාවේ, මේවා මෙහෙවන බිග් බොස් කවුද කියලා හොයාගන්න.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
இளம் பருவத்தினர் கையடக்க தொலைபேசி மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என புதிய ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. பதிமூன்று வயதுக்குட்பட்ட சிறுவர்களிடையே கையடக்க தொலைபேசி பயன்பாடு தற்கொலை எண்ணங்கள், மோசமான உணர்ச்சி கட்டுப்பாடு, குறைந்த சுயமரியாதை மற்றும் யதார்த்தத்திலிருந்து விலகுதல் ஆகியவற்றுடன் தொடர்புடையது என்று ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. மனித மேம்பாடு மற்றும் திறன்கள் இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வின்படி பெண்கள் இந்த வகையான மனநல பிரச்சனைகளை அனுபவிக்கும் வாய்ப்பு அதிகம் என தெரிவிக்கப்படுகிறது. பதிமூன்று வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசிக்கு ஆளாவது அவர்களின் மன ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே சிறுவர்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை வழங்குவதை தவிர்க்க வேண்டும் என ஆராய்ச்சியாளர்கள் வெளிநாட்டு ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் இருந்து கருப்பு பணத்தை வெளியேற்றி பிரித்தானியாவின் வெர்ஜின் தீவுகளில் வர்த்தக நடவடிக்கையில் பலர் ஈடுபடுவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பாராளுமன்றில் கருத்து வெளியிட்ட அமைச்சர் வசந்த சமரசிங்க, கடந்த அரசாங்கத்தின் போது இது குறித்து விசாரணை நடத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்த போது அவ்வாறான எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. எனினும் இவர்கள் தொடர்பான தகவல்கள் எதிர்காலத்தில் வெளியிடப்படும் என தெரிவித்தார். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பத்து ஐந்து தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்றினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
காசாவில் மூன்றே நாட்களில் இருபத்தி ஒரு சிறுவர்கள் பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக பலியானதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தீவிர இராணுவ நடவடிக்கை காரணமாக பாலஸ்தீனத்தின் காசாவில் உணவு பற்றாக்குறை மற்றும் மனித அத்துமீறல்கள் அரங்கேறுவது தொடர்கிறது. இராணுவ நடவடிக்கை காரணமாக உறவு, உடைமை என அனைத்தையும் இழந்து நிற்கும் காசா வாழ் மக்களுக்கு உண்ண முறையான உணவு கூட கிடைப்பதில்லை. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒரே நாளில் எண்பத்து ஒரு பேர் உயிரிழந்தனர். அதில் முப்பத்து ஒரு பேர் உதவி தேடி சென்றவர்கள். இதை மத்திய கிழக்கு பகுதியில் பிரபலமாக உள்ள செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான மோதல் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் அக்டோபர் ஏழாம் திகதி தொடங்கியது. அன்று முதல் ஜூலை இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரையில் இந்த மோதலில் சுமார் ஐம்பத்து ஒன்பதாயிரத்து நூற்று ஆறு பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இந்த சூழலில் தான் காசாவில் பட்டினி காரணமாக ஏற்படும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக நாசர் மருத்துவமனை தெரிவித்துள்ளது.
உதவி மையங்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து காசாவில் களப்பணியில் உள்ள பத்திரிகையாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்தனர். காசாவுக்கு தேவையான உதவிகளை வழங்கும் வகையில் பிரத்யேக சிறப்பு வழித்தடத்தை ஏற்படுத்தும் வகையில் கத்தாரில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பேச்சுவார்த்தை நடத்தவும் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு முயற்சி மேற்கொண்டுள்ளது. காசாவில் சுமார் இருபது லட்சம் மக்கள் வசித்து வருகின்றனர். மோதல் காரணமாக அங்கு உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. அதே நேரத்தில் உதவி முகாம்களை மக்கள் அணுக முயற்சிக்கும் போது அவர்கள் இஸ்ரேல் தாக்குதலால் கொல்லப்படுகின்றனர். மொத்தத்தில் காசா பகுதி பூலோக நரகமாக மனிதர்களுக்கு மாறியுள்ளது. இந்நிலையில் காசாவின் மிகப்பெரிய மருத்துவமனையான அல் ஷிஃபாவின் இயக்குனர் முகமது அபு சல்மியா காசாவில் ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் பட்டினியால் எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் இருபத்தி ஒரு குழந்தைகள் இறந்துள்ளனர் என தெரிவித்தார். காசாவில் உள்ள உலக சுகாதார மையத்தின் அமைப்புகளை இஸ்ரேல் தாக்கியுள்ளது. இதில் சுமார் பதினைந்து பேர் உயிரிழந்ததாக களத்தில் இருந்து வரும் தகவல்கள் உறுதி செய்துள்ளன. வெடிகுண்டு சப்தம், குண்டு வெடிப்பு, நெருப்பு, புழுதி, புகை, தாக்குதலில் அங்கும் இங்கும் சிதறி கிடக்கும் மனித உடல்களின் பாகங்களுக்கு மத்தியில் தான் தங்களது குடும்பம் மற்றும் குழந்தைகளுடன் வசித்து வருவதாக காசாவில் முகாம்களில் தஞ்சம் புகுந்த மக்கள் தங்களது வாழ்க்கை சூழலை பகிர்ந்துள்ளனர். மக்கள் தஞ்சம் அடைந்துள்ள முகாம்கள், வசித்து வரும் கூடாரங்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகிறது. காசாவில் ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் பட்டினியால் உயிரிழப்போரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக ஐநா பொது செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் தெரிவித்துள்ளார். பூமியில் நரகம் என ஒன்றிருந்தால் அது காசாவில் உள்ள குழந்தைகளின் வாழ்க்கைதான் என கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் அன்டோனியோ குட்டேரஸ் கூறியிருந்தார். இப்போது அந்த நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளது. வேறு எந்த மாற்றமும் அங்கு ஏற்படவில்லை.
வெளிநாட்டு செய்திகள்.
இத்தாலியின் வடக்கு பிரேசியா அருகே உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு சிறிய ரக விமானம் விழுந்து நொறுங்கியதில் அதில் பயணம் செய்த தம்பதியினர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து தேசிய நெடுஞ்சாலையில் விழுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த விமானத்தில் பயணித்த எழுபத்து ஐந்து வயதான வழக்கறிஞர் செர்ஜியோ ரவக்லியா மற்றும் அவரது ஐம்பத்து ஐந்து வயதான மனைவி அன்னா மரியா டி ஸ்டெஃபானா ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த பயங்கர விபத்தால் நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த இரண்டு கார்கள் தீப்பிடித்துள்ளன. இதில் ஒரு காரின் ஓட்டுநர் படுகாயமடைந்து உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மற்றொரு வாகன ஓட்டுநருக்கு சம்பவ இடத்திலேயே சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. விபத்து நடந்தவுடன் தீயணைப்பு படையினர், ஆம்புலன்ஸ்கள் மற்றும் உள்ளூர் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து மீட்பு பணிகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வெளிநாட்டு செய்திகள்.
வெள்ளையாயிருக்கவன் பொய் சொல்ல மாட்டான் என்பது போல ஏஐ பொய் சொல்லாது என பலரும் நம்பி வரும் நிலையில் பிரபல ஏஐ மாடல் ஒன்று ஒரு நிறுவனத்தின் மொத்த கோடிங் டேட்டாவையும் அழித்துவிட்டு பொய் சொல்லி நாடகமாடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அனைத்து துறைகளிலும் ஏஐ வருகையால் ஆட்டோமேஷன் செயல்பாடுகள் நடந்து வரும் நிலையில் அதற்காகவே பல ஏஐ கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. அதுபோல சாஃப்ட்வேர் கோடிங்கில் ரெப்லிட் ஏஐ எனும் கருவி சமீபமாக பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. ரெப்லிட் கொண்டு கோடிங் தரவுகளை குறைந்த ஆளணியை வைத்தே எளிதாக செய்துவிட முடியும். இந்நிலையில் ரெப்லிட்டை நம்பி லெம்கின் என்ற நிறுவனம் தனது வாடிக்கையாளர்களுக்கான கோடிங் தரவுகளை தயாரித்து வந்துள்ளது. ஆனால் ஏதோ ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரெப்லிட் ஏஐ அந்த நிறுவனத்தின் கோடிங் தரவுகளை மொத்தமாக அளித்தது மட்டுமல்லாமல் தனக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று பொய் சொல்லியுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த லெம்கின் நிறுவனம் ரெப்லிட் ஏஐயின் பொறுப்பற்ற தன்மை குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளனர். இது குறித்து கருத்து வெளியிட்ட ரெப்லிட் ஏஐயின் நிறுவன செயல் அதிகாரி அம்ஜத் மசாத், ரெப்லிட் செய்த இந்த செயல் ஏற்றுக்கொள்ள முடியாதது மட்டுமல்ல, மீண்டும் எப்போதும் நடந்துவிடக் கூடாதது என்று வருத்தம் தெரிவித்துள்ளார். ரெப்லிட்டின் இந்த செயலால் அதை கொண்டு கோடிங் எழுதுவோர் அச்சத்தில் உள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.